வெள்ளிக்கிழமை காலையில் எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் விளக்கேற்றுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. மொபைலில் வந்துட்டு மகாலட்சுமி சுப்ரபாதம், அதுக்கப்புறம் மகாலட்சுமி சகஸ்ரநாமம், இது ரெண்டுமே கேட்குறதுக்கே அவ்வளோ நல்லா இருக்குங்க. ஷாப்பில் நிறைய பூஜை ஐட்டம்ஸ் இருக்காதுங்க. ஒரு தாமரை விளக்கு இருக்கும், அதுக்கப்புறம் விநாயகர், முருகர், அஞ்சு படம், அப்புறம் சாய்பாபா, இது மட்டும் தான் வச்சுருப்பேன். நிறைய வச்சா க்ளீனிங் ப்ராசஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்ல, அதனால வந்துட்டு சிம்பிளாக முடிச்சாச்சு. வாசலில் உருளி எல்லாம் வச்சு பூவெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சு. பிரசாதத்துக்கு கொஞ்சமாக கற்கண்டு வச்சிருக்கேன். வீட்டில் ஏதாவது ஸ்பெஷல் டேஸில் செய்கிறேன் அப்படின்னா கடைக்கும் எச்சி படமாக கொண்டு வந்துடுவேன். இங்கே வச்சு சாமி கும்பிடுவேன். ஊதுவத்தி காமிச்சு பஞ்சகவ்ய சாம்பிராணியில் கொஞ்சமாக ஒரே ஒரு பச்சை கற்பூரம் ஆட் பண்ணி ஃபுல்லாக காமிச்சாச்சு. தமிழ் மாதங்களில் நிறைய டிவைன் மந்த் இருந்தாலும் அதில் ஒன்று வந்துட்டு கார்த்திகை மாதம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லாயிருக்கும். தமிழ் மாதம் முதல் நாள் நிறைய பேர் வீட்டில் ஐயப்பனுக்கு மாலை போடுவாங்க. யார் வீட்டிலலாம் போடுவீங்க அப்படின்னு கீழே கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. கார்த்திகை ஒன்று அன்னைக்கு காலையில் சீக்கிரம் எந்திரிச்சு வாசலில் வந்துட்டு ஆறு மணிக்குள்ளே விளக்கு வைங்க. அதே மாதிரி ஈவினிங்கும் விளக்கு வச்சிருங்க. நம்ம வீட்டில் அந்த மாதம் ஃபுல்லாக நம்ம விளக்கு வைக்கிறது திருவண்ணாமலை ஜோதியை நம்ம வரவேற்கிறதா அர்த்தம். ஸோ சிவனுக்காக இருக்கட்டும், முருகருக்காக இருக்கட்டும், ஐயப்பனுக்காக இருக்கட்டும், ரொம்ப உகந்த மாதம் கார்த்திகை மாதம்.